இயேசுவேயும் பெயரை நான் நன்றியோடு சொல்லுவேன். நீர் செய்த நன்மைகளை எண்ணியே நான் பாடுவேன். பாடுவேன் நான் பாடுவேன், நன்றியோடு பாடுவேன். போற்றுவேன் நான் போற்றுவேன், உமதன்பை போற்றுவேன். கவலையில் நான் வாடும் போது கடந்து செல்ல உதவி செய்தீர். துன்பத்தில் நான் துவண்ட போது தூக்கி என்னை அரவணைத்தீர். தடக்கி நான் வீழ்ந்த போது தாங்கி என்னை பிடித்து கொண்டீர். உமதன்பை என்ன சொல்வேன், சொல்வதற்கே வார்த்தை இல்லை. பாடுவேன் நான் பாடுவேன், நன்றியோடு பாடுவேன். போற்றுவேன் நான் போற்றுவேன், உமதன்பை போற்றுவேன். தனித்து நான் நிற்கையிலே துணையாய் நீ அருகில் வந்தாய். அஞ்சிடாதே கலங்கிடாதே, நானே உன் தேவன் என்றீர். காதினிலே வாங்கிக் கொண்டேன், பலத்தையும் நான் பெற்று கொண்டேன். பாடுவேன் நான் பாடுவேன், நன்றியோடு பாடுவேன். பாடுவேன் நான் பாடுவேன், நன்றியோடு பாடுவேன். போற்றுவேன் நான் போற்றுவேன், உமதன்பை போற்றுவேன். இகழ்ச்சியின் மத்தியிலே நான் உம்மை கண்டேனே, காண்கின்ற தேவனாக என் முன்னே காட்சி தந்தீர். நிற்கதியாய் நின்றிருந்தேன், நீண்ட நேரம் யாருமில்லை, இருக்கின்றவர் நாமே என்று என் காதினில் சொல்லிவிட்டீர். அமைதி பெற்று நானுமே நன்றியோடு பாடுவேன். பாடுவேன் நான் பாடுவேன், நன்றியோடு பாடுவேன். போற்றுவேன் நான் போற்றுவேன், உமதன்பை போற்றுவேன். பாடுவேன் நான் பாடுவேன், நன்றியோடு பாடுவேன். போற்றுவேன் நான் போற்றுவேன், உமதன்பை போற்றுவேன்.